பாபநாசம் ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ரோட்டரி சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. சங்க தலைவர் செல்வகுமார் தலைமை வகித்து வரவேற்று பேசினார். செயலாளர் வழக்கறிஞர் முருகவேல் ஆண்டு அறிக்கை வாசித்தார். முன்னாள் உதவி ஆளுநர்கள் சிவ ஐ சரவணன், செந்தில்நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உதவி ஆளுநர் அறிவழகன், பாபநாசம் ரோட்டரி சங்கத்தின் புதிய தலைவர் சக்திவேல், செயலாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் ராமநாதன் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். விழாவில் முன்னாள் ஆளுநர் ரமேஷ் பாபு, ஆளுநர் தேர்வு லியோன் ஆகியோர் கலந்து கொண்டு மூன்று ஏழை பெண்களுக்கு தையல் மிஷின், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பெற்ற அரசு பள்ளியைச் சேர்ந்த பனிரெண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, இரண்டு மாணவர்களுக்கு மேல் படிப்பு கல்வி கட்டணம் ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னதாக ரோட்டரி சங்கத்தின் காவிரி இதழ் என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், இயக்குநர்கள், முக்கிய பிரதிநிதிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விழா நிகழ்ச்சிகளை முன்னாள் தலைவர் பக்ருதீன் அலி அகமது தொகுத்து வழங்கினார். முடிவில் செயலாளர் ரவிச்சந்திரன் நன்றி கூறினார்.